வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா khadi cotton saree with Kalamkari blouse தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற சாரீ வந்து காதி காட்டன் சாரீ. இது வந்து காதியும் காட்டனும் மிக்ஸ் ஆன சாரீ தான். அதனால தான் காதி காட்டன் சாரீ சொல்கிறோம். காதினா பியூர் காதினா அது வேறு, அது வந்து வேறு மாதிரி கிளாத்தாக இருக்கும். இது ரெண்டுமே மிக்ஸ் ஆனது. ஒரு த்ரெட்டு வந்து காதியில் வரும், ஒரு த்ரெட்டு வந்து காட்டனில் வரும். அதனால தான் இது காதி காட்டன் சொல்கிறோம். இந்த சாரீ வந்து டபுள் கலர் ஷேடில் தான், மேக்ஸிமம் டபுள் கலர் ஷேடில் தான் இருக்கும். டார்க் கலர் பார்த்திங்கன்னா அதில் என்னது மேஜராக தெரியுதோ அந்த கலரும் பிளாக் கலரும் மிக்ஸ் ஆகி வரும். லைட் கலராக இருந்தால் ஒயிட்டும் அதில் என்ன கலர் மேஜராக வருமோ அந்த கலரும் மிக்ஸ் ஆகி வரும். இந்த சாரீ வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சாரியோட லென்த்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். அதிலே ஒன் மீட்டர் ரன்னிங் ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு கலம்காரி ப்ளவுஸும் கிடைக்கும். அது ஒவ்வொரு சாரீ கூடயும் அதுக்கு என்ன மேட்சிங் ப்ளவுஸ் கிடைக்குதோ அந்த ப்ளவுஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா நானூற்றி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். இந்த சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணி பத்து நாள் கிட்ட ஆகும் வந்து சேர்றதுக்கு. ஏன்னா இது வெஸ்ட் பெங்கால்லேருந்து தான் வரும். அதனால் உங்களுக்கு அந்த டைம் எடுத்துக்கும். இதில் நீங்கள் என்ன கலர் ஆர்டர் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலர் சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரே மாதிரி கலர் இருக்கும் சாரீ, ஆனால் ப்ளவுஸ் வந்து வேறு வேறு மேட்சிங் ப்ளவுஸாட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ளவுஸு என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கிளியராக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடி வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்லை அதில் பிடிச்சிருக்க அந்த ப்ளவுஸ் டிசைனோ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. இதை வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற டெய்லி வேறாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆஃபீஸ் வேறாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே இதுக்கு இந்த சாரீ கூட நீங்கள் அதே ப்ளவுஸை தைச்சி போட்டுட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இல்லை இந்த கலம்காரி ப்ளவுஸு போட்டாலும் சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு போட்டாலுமே இதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா பிளெயின் சாரீ அப்படிங்கிறதுனால இது எல்லாத்துக்கூடயும் ஆப்ட் ஆகும். இன்னும் ஒன்று, இதில் அழகான டேசல் கொடுத்துருக்காங்க பல்லுவில். அந்த டேசல் தான் அந்த சாரீக்கு ரொம்பவே அழகு கூட்டும். அதை நீங்கள் தொங்க போட்டு போகும்போது ரொம்ப அழகாக இருக்கும். டேசல்லாம் குட்டி குட்டியாக சும்மா நம்ம பட்டில் வரா மாதிரி வராது, நல்லா பெருசு பெருசாகவே தனியாட்டு கட்டியிருப்பாங்க. அதனால் அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு கம்மி ப்ரைஸில், அதாவது ஒரு நானூற்றி அறுபது ரூபாய்க்கு உங்களுக்கு ரெண்டு ப்ளவுஸ் கிடைக்கும், ஒரு சாரியும் கிடைக்கும். இது நீங்கள் வெளியில் வாங்கணுன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் மற்றவங்களோடதையும் நம்மளோடதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட க ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். அதே மாதிரி குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு கம்மி ப்ரைஸ் அப்படிங்கும்போது அது குவாலிட்டி நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த டைம்லேயும் வேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது ஒன் பை ஒன் காட்டனும் மிக்சிங் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் அது கூட கொடுத்துருக்க அந்த கலம்காரி ப்ளவுஸ் வந்து பியூர் காட்டன் தான், அதில் வந்து எந்த மிக்சிங்கும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துறீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் இருக்கிற எந்த சாரீ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், அதுக்கான மேட்சிங் ப்ளவுஸும் சேர்ந்தே வந்துடும். உங்களுக்கு சாரியை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், வேறு என்ன மாதிரியான சாரீலாம் நம்மகிட்ட கிடைக்கணும் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க, வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி ஒன் வீக் நம்ம குரூப்பில் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள், எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு எங்கே கம்மி ரேட்டில் உங்களுக்கு கிடைக்குதோ அங்கே நீங்கள் தாராளமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட குவாலிட்டி வைஸ் நல்லா இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் கம்ப்ளைண்ட்டும் பண்ணலாம். உங்களுக்கு எதாவது டேமேஜ் இருக்குது இல்லை கலர் சேஞ்ச் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் வந்துடும், நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. இதில் பார்க்குற எல்லா கலருமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி நேரில் இருக்காது, லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.